யோகிராம் சுரத்குமார் திருவண்ணாமலை பின்னாடி இருக்கிற மாதிரி நான் லாமினேட் பண்ணி வச்சுருக்கேன். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. நீம் கரோலி பாபாவுக்காக இது பிளாங்கெட், இது பியூர் க கம்பளி, இது உள்ளன்னு. இது நீம் கரோலி பாபா போர்வை சித்தர். இது வந்து இது கொழும்பு யாழ் யாழ்ப்பாணம் இலங்கை க கடையீர் சித்தர் குடை சாமியார், கடையீர் சித்தர் பூரட்டாதி நட்சத்திரம் கடையீர் சாமியார். இவர் இது வந்து அவிட்டம் நட்சத்திரம். இவர் நீம் கரோலி பாபா. எல்லா எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே தேவையான விஷயம்ன்றது ஞாபகம் வச்சுங்க. நான் வந்து உங்களுக்காக தான் இது எல்லாத்தையுமே இது காட்டுறேன். நீங்கள் வந்து எல்லாம் உங்களுடைய வேண்டுதல்லாம் வைங்க. இன்றைக்கி வந்து யோகிராம் சுரத்குமாருடைய பிறந்த நாள் டிசம்பர் ஒன்று. அதே சமயத்தில் வளர்பிறை ஏகாதசி. திருவண்ணாமலை மேலே அந்த தீபம் எரியிற மாதிரி தெரியுதுங்களா? அதில் விழுந்து நான் இங்கே இருக்கிற இதில் காட்டுறேன். திருவண்ணாமலையில் போயிட்டு விழுது பாருங்களேன். இது அப்படியே வேண்டிக்குங்க, உங்கள் வேண்டுதலை வேண்டிங்க. திருவண்ணாமலையே மனசு நினைத்தால் முக்தி தரும் திருவண்ணாமலை. எப்பவுமே நீங்கள் அப்படியே மனசில் நினச்சி திருவண்ணாமலையே அந்த நெருப்பாக தீபமாக அந்த சிவனாக இருக்கிற மாதிரி சிவனுடைய ரூபந்தான் யோகிராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. அப்புறம் நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, கொடை சித்தரை போற்றி, கொடை சித்தரை போற்றி, கொடை சித்தரை போற்றி, கொடை சாமியாரை போற்றி, கடையீர் சித்தரை போற்றி, கடையீர் சித்தரை போற்றி, ஆதி கடைநாதனை போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி. ராம் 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 ராம். ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயா. தா அதுதான் நீம் கரோலி பாபாவுக்கு முக்கியமானது. ராமர் இருந்தாலும் அனுமன் இருந்தாலும் ராம் ராம் என்ற மந்திரம், இந்த போர்வை, இதெல்லாம் நீம் கரோலி பாபாவுக்கு முக்கியம். உங்கள் வேண்டிக்கோங்க எல்லாத்தையுமே. இன்றைக்கி இதுக்கு அடுத்து ஒரு கிளிப்பு மாடுகள் பற்றி ஒன்று காட்டுவேன். இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு அஞ்சாவது வாரம் திங்கக்கிழமை போகிறேன். அதையும் அது அந்த கிளிப்பு போடுறேன், அதையும் பாருங்கள். அதில் மூணு இந்த மூணு சித்தர்கள் ரூபமாகவே அவங்க வந்தாங்க. இந்த மூணு சித்தர்கள் ரூபமாகவே மூன்று கன்றுக்குட்டிகள் வந்தது. அந்த கிளிப்பு அதுக்கு அடுத்தது வரும், அதையும் பாருங்கள்.
அஞ்சாவது வாரமாக திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகிறேன். அங்கே போகும்போது ஒவ்வொரு முறையும் மாடு இருக்கும். இந்த மாதிரி மழையினால் அங்கே மாடு இல்லைன்றதுனால இப்போவே வந்து அந்த மாடுகள் வந்துருச்சு.
கடையூர் சித்தரை போற்றி, கடையூர் சித்தரை போற்றி, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா.
இந்த இடத்துல வாசப்படியிலே வந்துருச்சு. எத்தனையோ மாடு இடங்கள் இருந்தது, அங்கெல்லாம் வந்துருந்துருக்கலாம். இப்போது அந்த மாடுகளுக்கு திரும்பி கோயிலேருந்து வரும்போது அருகம்புல் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதில் சில மாடுகளுக்கு இங்கே புல் இந்த அங்கிட்டு வாங்கிட்டு வந்ததை இங்கே ஒரு மூணு கரெக்டாக அந்த மூணு சித்தர்களுக்கு ஏற்ற மாதிரி மூன்று கன்றுகள் மட்டும் வந்தது. திரும்பி வீட்டுக்கு வரும்போது இல்லவே இல்லை. ஆனால் அப்புறம் திரும்பி வீட்டுக்கு வரும்போது இந்த மூன்று கன்றுகள் மட்டும் வந்தது. அந்த மூன்று கன்றுகளுக்குமே நான் வந்து ஒன்று ஒரு குடை குடை சாமியாராகவும் நீம் கரோலி பாபாவாகவும் நினச்சி நான் அதை அவங்களுக்கு கொடுத்தேன். அதையும் பார்த்து நீங்களும் வேண்டிக்குங்க. அதை அந்த மூன்று ரூபமாக இந்த மூன்று கட்டு கன்றுக்குட்டிகளுமே நினச்சி பார்த்துங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒன்று இருக்குது, அது வந்து இவர் நீம் கரோலி பாபா. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று நினச்சிட்டு நீங்கள் பார்க்கலாம். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி என் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன்.